வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேலைகள் டெய்லி வியர், நம்ம தினமும் வீட்டு உபயோகத்திற்கோ இல்லைன்னா நீங்கள் ஆஃபீஸ் வியர் கூட யூஸ் பண்ணலாம். இது கொஞ்சம் நம்ம பழைய மாடல் டைப்பில் இருக்கிற ட்ரெடிஷ்னல் sarees, Chettinad cotton sarees தான் எல்லாமே. செக்குடு டைப்பில் வருது. இந்த பிக் பெரிய கட்டமாகவும் இருக்குது, கொஞ்சம் குட்டி குட்டி இந்த மாதிரி செக்குடும் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே த்ரெட் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க எல்லாமே. அதே கொஞ்சம் சைனிங்காக இருக்க மாதிரி, கொஞ்சம் மைல்டாக இருக்க மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ கொஞ்சம் பார்க்குறது நல்லாயிருக்கு, கலர் காம்பினேஷன். இது கண்டிப்பாக நீங்கள் ஆஃபீஸ் வியராக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு மைல்டாக இருக்கும். உங்களுக்கு டெய்லி அடிக்கடி நீங்கள் கட்டிட்டு போவீங்கள, அந்த மாதிரி சாரீஸ் கலெக்ஷன் இதை நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம டெய்லி வீட்டுக்கு யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு வெயில் டயத்தில் ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இது எல்லா சீசனுமே கட்டிக்கலாம். சொல்கிறாங்க சம்மர் சீசனு, பட் எல்லா சீசனுமே கட்டிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுவுமே 5.5 மீட்டர்ஸில் தான் வருது உங்களுக்கு. எக்ஸ்ட்ரா ப்ளவுஸ் வேணுன்னா மேட்ச் பண்ணி தருவாங்க. உங்கள்கிட்ட என்ன கிளாத் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் சொல்லிடுவாங்க. கலம்காரி, ஜாக்வார்டு அந்த மாதிரி. இதுலேயுமே கலர் காம்பினேஷன் இந்த இதெல்லாம் சூப்பராக இருக்குது. அந்த க்ரீன் த்ரெட் பார்டர் தான் கீழே கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே இந்த டிசைன்ஸ் வந்து நம்ம எப்பயும் வர மாதிரி ரெகுலர் டிசைன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன் நல்லாயிருக்கு. இந்த சாரீ காம்பினேஷன் நல்லாயிருக்கு. சின்ன பொடி பார்டராக அழகாக இருக்குது பார்க்க. உங்களுக்கு லோ ப்ரைஸில் சிம்பிளாக இருக்கணுன்றப்போ இது நல்லாயிருக்கும். நீங்கள் எத்தனை நேரம் நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா எத்தனை தடவை பண்ணாலும் ஒன்றுமே ஆகாது. நம்ம ஊர்லலாம் கண்டாங்கி சேலைலாம் கட்டுறாங்கல்ல, அவங்களாம் டெய்லி தானே யூஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. மிஷினில் அடிக்கடி போட்டோன்னா சீக்கிரமாக நூலோட அந்த லைஃப் போயிடும். அதுக்கு தான் சொல்கிறோம் நார்மல் வாஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதே தான் உங்களுக்கு முந்தானை, முந்தி, பல்லு அதில் வந்து லைன் தான் வரும். இந்த சேலையில் தெரியுது பாருங்களேன். இது ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த பல்லுவும் தெரியுது இதில். நல்லாயிருக்கு. யானை பெரிய யானை, ஒரு சின்ன யானை மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த செக்குடும் நல்லாயிருக்கு. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் இவ்வளோ நாள் பார்த்த கலெக்ஷன்ஸோட இந்த நாங்கள் கொடுக்குற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம இங்கே இந்த தயாரிப்பாளர்கிட்ட வாங்கி உங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் பார்க்காத சேலைகள் இவைகள்லாம். நாங்கள் போடுற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, பர்சனலைஸில் போட்டுருங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
நீங்கள் வீடியோ பார்க்குற எல்லாருமே வாங்கணும் அப்படின்ற நாங்கள் அந்த நோக்கத்தில் வீடியோ போடலை. நீங்கள் வீடியோ எங்கள் வீடியோ பார்த்தாலே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நல்லா பொறுமையாக ஒவ்வொரு ஃபோட்டோவாக பார்த்து செக் பண்ணி அப்புறமா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த சேலைகள் நீங்கள் 2 சேலைகள் வாங்குனீங்கன்னா சேம் ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஒரு 2 சேலைக்கு ஒரே ஷிப்பிங் சார்ஜில் வாங்கிக்கலாம். அதாவது இந்த தயாரிப்பாளர்கிட்ட வாங்குகிற எல்லா சேலைகளையுமே நீங்கள் 2 செலக்ட் பண்ணிங்கன்னா 50 ரூபாயில் நீங்கள் 2 சேலைகள் வாங்கிக்க முடியும். நம்ம 2-3 தயாரிப்பாளர்கிட்டருந்து வாங்குகிறோம் சாரீஸ்லாம், அதனால தான் சொல்கிறோம்.